கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 27/4/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை சதுர்தசி. அதிகாலை 3 மணி 40 நிமிடங்கள் வரை, பின் அமாவாசை. ரேவதி நட்சத்திரம் அதிகாலை 2 மணி 41 நிமிடங்கள் வரை, பின் அஸ்வினி நட்சத்திரம். தியாகியம் 38.19 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று சர்வ அமாவாசை. வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் புறப்பாடு. திருச்செங்காட்டங்குடி ஸ்ரீ உத்ரபதீஸ்வரர் விருஷப சேவை. செம்பொனார் கோவில் ஸ்வர்ணபுரீஸ்வரர் புறப்பாடு. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பூர நட்சத்திரம் அதிகாலை 2 மணி 41 நிமிடங்கள் வரை, பின் உத்திர நட்சத்திரம். திதி அமாவாசை. இன்றைய சூரிய உதயம் காலை 5 மணி 59 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு 2 நாளிகை 28 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் நட்பு, ரிஷபம் பிரீதி, மிதுனம் செலவு, கடகம் வெற்றி, சிம்மம் போட்டி, கன்னி அமைதி, துலாம் பயம், விருச்சகம் புகழ், தனுசு கோபம், மகரம் ஆதரவு, கும்பம் வீம்பு, மீனம் நன்மை.